கஷ்டப்படுறவங்க எல்லாருமே வாழ்க்கையில் வெற்றி அடைகிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் வெற்றி அடைஞ்சவங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க தான். அதனால் கஷ்டப்பட்டால் சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படின்ற அந்த டீமோட்டிவேஷனை நகர்த்தி வச்சுட்டு, ஜெயித்தவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோட்டிவேஷனை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு சிறப்பான செயலை இந்த ஆண்டுலேருந்து நீங்கள் முன்னெடுக்கணும், எடுப்போம். ஒரு செயலை எவ்வளவு நேரம் செய்கிறோன்றது விஷயமே இல்லை, அதை எப்படி செய்கிறோம் அப்படின்றது தான் விஷயம். அதனால் இந்த வருடம் நாம் செய்யக்கூடிய துவங்கக்கூடிய எல்லா செயலுமே ஆக்கப்பூர்வமான விஷயங்களாக இருக்கணும். அந்த விஷயம் ஒரு சிறப்பாக செம்மையாக செவ்வனேன்னு நாம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கை அதோட வெற்றி பாதைக்கு அதை நம்மளை கூட்டிகிட்டு போகும். அதனால் இந்த வருடம் பல வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஆண்டாக நம்ம எல்லாருக்குமே அமையட்டும். நோய் நொடியற்ற சந்தோஷமான வருஷமாக அமையட்டும்னு சொல்லிட்டு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். என் சார்பாகவும் நம்முடைய S Cube channel சார்பாகவும் நம்மளுடைய குடும்பத்தின் சார்பாகவும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.